ஐந்தாவது படிக்கக்கூடிய குழந்தை, அதற்கு கீழ் வகுப்புகளில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்கள் பேர் கரெக்ஷன் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமான காலகட்டம்ங்கிறது மூளையோடைய அமைப்பு, அதனுடைய குரோத்துங்கிறது இருக்கும். அந்த டயத்தில் போய் இந்த குழப்பத்தை விதைக்கும் பொழுது ஒரு பெயருக்குடைய பிரமிட் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக அமையும் பொழுது தான் அது அந்த குழந்தைக்கு அந்த மனிதனுடைய பெயர் தான் அவருடைய முதல் ஐடென்டிட்டியே. ஸோ அப்படிப்பட்ட பெயர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய போட்டி மிகுந்த உலகத்தில் உங்கள் குழந்தைக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக அமையும் பொழுது பாசிட்டிவான ஆம்பிஷன்ஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த பெயரினுடைய நம்பர்ஸுமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது நீங்கள் வந்து ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்காமல் உங்களுடைய குழந்தைக்கு அவங்களுக்கு பொருந்தக்கூடிய பெயரை அமைச்சு பாருங்கள். Devotee Nation Channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். இப்போ ஒரு குழந்தைக்கு நீங்கள் பேர் வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு பெற்றோருமே முயற்சி எடுக்கும் பொழுது ஒரு சில பெற்றோர்கள் மட்டுமே வந்து எண் கணித ரீதியான பெயர்களை தராங்க. உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த குழந்தைக்கு அது வேலை செய்யும். இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு அதில் நம்பிக்கை இருக்காது. எண் கணித ரீதியாக பேரெல்லாம் பார்த்து வைக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அசட்டையாக இருந்துருவாங்க. ஆனால் காலம் கடந்து ஒரு 2-3 வருடங்கள் கடந்து, இல்லை என்னமோ தப்பாக இருக்குது, பேசாமல் நம்ம எண்கணித ரீதியாக பேர் வச்சுருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா அந்த பேரையே முழுசாக மாற்றி விட்டுறாங்க. எண்கணித ரீதியாக ஒன்று ஆரம்பத்திலேயே அவங்க சரியாக பார்த்து அமைச்சிருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் முழுசாக மட்டும் அந்த குழந்தைக்கு பேரை மாற்றிடாதீங்க. அது நாள் வரைக்கும் அந்த குழந்தை ஒரு பேரை உபயோகப்படுத்தி அவங்களுடைய மைண்ட் செட் வந்து இதுதான் என்னுடைய பேர்னு இருக்கும். அதுவும் ஒரு ஐந்தாவது படிக்கக்கூடிய குழந்தை, அதற்கு கீழ் வகுப்புகளில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்கள் பேர் கரெக்ஷன் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். அவங்களுடைய மைண்டில் வந்து தயவு செய்து கன்ஃபியூஷனை விதைச்சிடாதீங்க. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு 5 5th standard வரைக்குமான காலகட்டம்ங்கிறது அவங்களுடைய ஃபவுண்டேஷனல் அந்த மூளையோடைய அமைப்பு, அதனுடைய குரோத்துங்கிறது இருக்கும். அந்த டயத்தில் போய் இந்த குழப்பத்தை விதைக்கும் பொழுது அது காலம் முழுக்க அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரபுள்சமாகவே இருந்துடும். ஸோ நீங்கள் ஒரு குழந்தைக்கு பேர் நல்லபடியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயங்கள் அந்த குழந்தையுடைய தேதி, தேதியின் கூட்டு எண், அந்த குழந்தைக்கு அமையக்கூடிய பெயரினுடைய காம்பவுண்ட் நம்பர்ஸ், அதாவது பெயருடைய எண்கிறதுல வந்து 2 எண்கள் சம்மந்தப்படும். இப்போ 23 அப்படிங்கிறதும் 5ஆம் எண்ணினுடைய ஆதிக்கம் தான், 68ங்கிறதும் 5ஆம் எண்ணினுடைய ஆதிக்கம் தான். பட் இதில் எது அமைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது, அதை பார்த்து அமைச்சுக்கணும். அதே மாதிரி பிரமிடு நம்பர், ஒரு பெயருக்குடைய பிரமிட் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக அமையும் பொழுது தான் அது அந்த குழந்தைக்கு அது வந்து பாசிட்டிவாக அமையும். ஏன் வந்து குழந்தைக்கு நம்ம எண்கணித ரீதியாக பெயர் அமைக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குங்கிறதையும் நான் சொல்லிடுறேனே. ஒரு பெயர் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்த, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் கலந்த ஒரு விஷயம். அந்த மனிதனுடைய பெயர் தான் அவருடைய முதல் ஐடென்டிட்டியே. ஒரு நபரை வந்து நம்ம பெயரை வைத்து தான் முத முதல்ல நம்ம வந்து புரிந்து கொள்ளவே முடியும். ஸோ அப்படிப்பட்ட பெயர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய போட்டி மிகுந்த உலகத்தில் உங்கள் குழந்தைக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக அமையும் பொழுது அவங்களால இந்த வேர்ல்டில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸை எளிதாக ஃபேஸ் பண்ண முடியும். அந்த ஒரே காரணத்தினால தான் ஒரு ஆரம்பத்திலே ஒரு குழந்தை வந்து பிறந்த பொழுது அந்த குழந்தைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து ஒரு பேரை அமைச்சு கொடுத்துட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் நிரந்தர சொத்து அப்படின்னு சொன்னேன். அது காலம் கடந்த வாழ்க்கையில் அவங்க வந்து என்னென்ன விஷயங்களை அவங்க வந்து எய்ம் பண்ணுறாங்களோ அந்த பாசிட்டிவான ஆம்பிஷன்ஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த பெயரினுடைய நம்பர்ஸுமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது நீங்கள் வந்து ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்காமல் உங்களுடைய குழந்தைக்கு அவங்களுக்கு பொருந்தக்கூடிய பெயரை அமைச்சு பாருங்கள், ஒரு பெரிய மேஜிக் நடக்கும். ஏற்கனவே என்னுடைய கிளைண்ட்ஸு நிறைய பேருடைய லைஃப்பில் அது மாதிரி நடந்திருக்கிறத நான் அன்றாடம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். ஒரு சரியாக படிப்பு வராத குழந்தைக்கு கூட பெயர் சரியாக அமையும் பொழுது நன்றாக பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க லைஃப்பில். அது ஏன் பிறந்த பொழுதே ஒரு நல்ல பேர் அமைச்சு கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து எந்தவித ஒரு குழப்பமுமே இருக்காது இல்லையா? ஆனால் நான் நிறைய இடத்துல கவனிக்கக்கூடியது, ஒரு குழந்தைக்கு வந்து அவங்க ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போதே பாதியிலேயே நேமை வந்து ஃபுல்லாக மாற்றி விட்டுரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் எதை ஃபாலோ பண்ணுறதுங்கிறதே கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க. பசங்கள்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு நேம் சொல்லி கூப்பிடுவாங்க, புதிதாக ஸ்கூலில் கிடைத்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வேறு ஒரு நேம் சொல்லி கூப்பிடுவாங்க.
ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு உழப்பணம் மாதிரி ஆயிடும். அது மாதிரி இருக்கவே கூடாது. ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கணும் ஒரு மனிதனுடைய பெயர் அப்படிங்கிறது. அப்போ தான் நான் சொன்ன அந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணக்கூடியது, வெற்றி பெறக்கூடிய தன்மையெல்லாம் அந்த பெயரே அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக கொடுக்கும். ஸோ இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்குமே உங்களுடைய குழந்தைக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் பொருந்தி இருக்கா பொருந்தலையா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே கூட எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.